Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் இந்த பார்கவியை வீட்டை விட்டு அடித்து துரத்தணும் அப்படின்றதுக்காக தர்ஷன் வாயாலே பார்கவி இந்த வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்காக இப்போ கதிர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்கவியோட கழுத்தில் கத்தியை வச்சு, டேய் தர்ஷா, இவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு, இல்லைன்னா இங்கேயே கொன்று போட்டுருவேன், உன்னால் முடிஞ்சால் காப்பாற்றிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லவுமே என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு தர்ஷன் தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காரு. என்னடா இது இப்படி நடந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷனால் கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே முடியல. அந்த அளவுக்கு எல்லா ப்ராப்ளமுமே வந்து நடந்துட்டுருக்கு. எப்படி இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டுட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக நடந்தது வேறு, இதுக்கு மேலே நடக்க போகிறது வேறு. ஏன்னா ஒரு ஒரு விஷயமே இங்கே நடக்கிறது எல்லாமே வந்து வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.